உலக தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி தமிழகமெங்கும் நம்முடைய உயிர் தலைவர் தளபதியுடைய ஆணையின் பேரில் நூற்றாண்டு நிறைவு கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகிறது இருக்கிறது. கடந்த இணையற்ற தலைவராய் ராஜதந்திரியாய் விளங்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய சாதனைகள் அளப்பரியவை. அவருடைய காலத்திலே தான் ஏழைகளுக்கு இலவச கல்வியும் திருமண உதவி திட்டமும் இலவச மின்சாரமும் விவசாய கடனும் ரத்து செய்யப்பட்டது. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்த சேர்ந்த மாணவர்கள் கல்வி வரை அதுக்கடுத்து கல்வி கொடுத்தார். பல பிரதமர்களை உருவாக்கக்கூடியவராக, பல ஜனாதிபதிகளை இந்த நாட்டுக்கு அடையாளம் காட்டியவராக தலைவர் கலைஞர் அவர்கள் விளங்கினார். அப்படிப்பட்ட தலைவர் பெரியார் தந்த பிரம்மாஸ்திரமாக, அண்ணா தந்த அறிவாயுதமாக எங்களுக்கு விளங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவருடைய பிறந்த நாளிலே நூற்றாண்டு நிறைவாவிலே இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு மாபெரும் வெற்றியை எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் ஈட்டியிருக்கிறார். 40க்கு 40 என்பது அவருடைய வேதம். அதற்கடுத்து 40க்கு 40 நமதே, நாடாளுமன்றம் நமதே என்று சொல்லியிருக்கிறார். போக போக தெரியும், மத்தியிலே குழப்பம் ஊசலாடி கொண்டிருக்கிறது. எனவே அதையும் எங்கள் தலைவர் இன்றைக்கு டெல்லிக்கு செல்கிறார். அதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்கக்கூடிய வாய்ப்பு தலைவருக்கு மட்டுமே உண்டு. எப்பொழுதெல்லாம் நேரு குடும்பத்துக்கு ஆபத்து வருகிறதோ, ஜனநாயகத்துக்கு ஆபத்து வருகிறதோ, அந்த நேரத்திலெல்லாம் எங்கள் தலைவர் தான் முன்னின்று அந்த குறைகளை களைவார். அப்படி தலைவர் அவர்கள் இன்றைக்கு டெல்லி செல்கிறார். இங்கே நாடாளுமன்றத்தில் வாய்ப்பளிக்கப்பட்ட நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் வெற்றி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் தமிழகத்திலே அதிகமான வாக்குகளாக 5,70,000 வாக்குகளை வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வெற்றிக்கு பாடுபட்ட அனைத்து தலைவர்களுக்கும், வெற்றிக்கு உறுதுணையாக இந்த வாக்காளர்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு காந்தி அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் TJ Govindarajan அவர்களுக்கும், பணியாற்றிய அனைத்து கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் நன்றியை கூறி, வாழ்க தலைவர் கலைஞர், வாழ்க தலைவர் கலைஞர், ஓங்குக தலைவர் கலைஞரின் புகழ் என்று கூறி வாக்காளர் பெருமக்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலே தளபதியினுடைய அயராத உழைப்பிலும் மற்றும் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த சசிகாந்த் செந்தில் அவர்களுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக ஆரணி, பேரூர் மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் மிகச் சிறப்பாக பணியாற்றிய கழகத்தினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஆகியோர்களுக்கு இந்த சசிகாந்த் செந்தில் காங்கிரசுடைய வேட்பாளராக நின்றவர் வெற்றி பெற்ற தருணத்திலே பொதுமக்களாகிய வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய தளபதியினுடைய பார்வையில் 40 நமதே என்கின்ற 40 தொகுதிகளையும் தமிழகம் வென்று காட்டியதற்காக தமிழக மக்களுக்கும் மற்றும் கட்சியினருக்கும் அயராது உழைத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வரத் தொடங்கிய பிறகு இந்த மகத்தான வெற்றிக்கு உரியவர், தொடர் வெற்றிக்கு உரியவர் கலைஞர் மறைந்த பிறகு அந்த வெற்றிடத்தை யார் நிரப்புவது என்று எண்ணியிருந்த அந்த நேரத்தில் தொடர்ந்து அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு மகத்தான ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார் என்று தமிழக மக்கள் பாராட்டுகின்ற வண்ணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளர், திருவள்ளூர் நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அவர் தமிழகத்திலே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பெருமை நம்முடைய தளபதிக்கும் கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றி இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, ஓங்குக பெரியாரின் புகழ், ஓங்குக கலைஞரின் புகழ், ஓங்குக அண்ணாவின் புகழ், வாழ்க தளபதி மு.க. ஸ்டாலின். தொடர் வெற்றி இன்னும் பல ஆண்டுகள் இன்னும் எதிர்த்து வருகின்ற தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெற நம்மை வழிநடத்துகின்ற தளபதி வாழ்க வாழ்க வாழ்க. அவரோடு இணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்த சின்னவர் மாண்புமிகு நம்ம இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் வாழ்க வாழ்க என வாழ்த்தி ஆரணி அடங்கிய அத்தனை வாக்காளர் பெருமக்களுக்கும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த வாக்காளர் பெருமக்களுக்கும் ஆரணி பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுக்கும் அணிகளின் அமைப்பாளர்களுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த மகத்தான வெற்றி தேடித்தந்த உங்கள் அனைவரையும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.